நம்ம உடம்புல அதிகமான கொழுப்புகள் மாரடைப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால அதிகமான கொழுப்புகளை எப்படி கரைக்கலாம் அப்படின்னு தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்க நிலைமையில ஒரு ஊசி வந்திருக்குங்க. இந்த ஊசி வந்து ஃபஸ்ட்டு ஒன்று போடுறாங்க, அப்புறம் 3 மாதம் கழித்து இன்னொரு ஊசி போடுறாங்க, அப்புறம் 6 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த ஊசியை போட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பில் முக்கியமான கொழுப்பான LDL அப்படின்னு சொல்லக்கூடிய லோ டென்சிட்டி லைப்போபுரோட்டீன் அளவுகள் குறைக்கிறது இந்த ஊசி. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒரு என்சைம் PCSK9 அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் கல்லீரலில் சுரக்கிறத தடுத்து நிறுத்துது இந்த மருந்து. இதனால LDL நம்ம உடம்பு விட்டு நீக்கப்படுது, LDL அளவுகள் ரத்தத்தில் குறையுது. இந்த மருந்து வந்து இன்சுலின் இன்ஜெக்ஷன் மாதிரி சப்குட்டேனியஸ் அப்படிங்கிற வகையில் தோலுக்கும் தசைகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய கொழுப்பு பகுதியில் கொடுக்கப்படுது. இந்த மருந்தோட சைடு எஃபெக்ட் அலர்ஜி, மூட்டு வலி, யூரினரி இன்ஃபெக்ஷன், பிராங்கைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நுரையீரல் வீக்கம். கர்ப்ப காலத்தப்ப பயன்படுத்தக்கூடாது. சரி டாக்டர், ரொம்ப நல்லா இருக்கே, கொஞ்சம் பக்க விளைவு இருந்தாலும் பேசாம யூஸ் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மருந்தோட விலை வந்து 1,20,000 ரூபாய். அதாவது 1.5 ml மட்டுமே இருக்கக்கூடிய குட்டியோண்டு இந்த சிரிஞ்சு, இது ப்ரீலோடடாக வருது. இன்க்ளிசிரான் அப்படிங்கிறது தான் இந்த மருந்து. நோவார்டிஸ் கம்பெனி இந்தியாவில் இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுது. பேரு சிப்ராவா அப்படிங்கிற பிராண்ட் நேம்ல. அதே சமயம் இப்போ நம்ம கொழுப்புகளை குறைக்க சாப்பிட்டுட்டு இருக்க ஸ்டாட்டின் அப்படிங்கிற மாத்திரை அது இனிமேல் சாப்பிட தேவையில்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்டாட்டினோட செயல்பாட்டு முறை வேற கொழுப்பை குறைக்கிறதுல, இதோட செயல்பாட்டு முறை வேற அப்படிங்கிறதுனால ரெண்டையுமே சேர்த்து எடுத்தோம் அப்படின்னா கொழுப்புகள் நல்லாவே குறையுது அப்படிங்கிறது இப்போதே எவிடன்ஸ். எல்லாம் சரி டாக்டர், இதுக்கு முன்னாடி ஸ்டாட்டினால பல பிரச்சனைகள் இருக்கு, வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி இதுக்கும் ஏதாவது பிரச்சனை வருமா? தெரியாது. ஏன்னா இது புது மருந்து, இனிமே தான் தெரியும். இந்த மருந்தை குறித்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. என்னங்க யூஸ் பண்ண போறீங்களா? கட்டாயம் நீங்களா யூஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பா யாருக்கு தேவை அப்படிங்கிறத டிசைட் பண்ண வேண்டியது டாக்டர். அதே சமயம் நான் பல உணவு முறைகள் கொழுப்பு குறைக்கிறதுக்கு எப்படி பயன்படும் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரேன், வலியுறுத்திக்கிட்டு வரேன். அதை மெயினாக நம்ம பயன்படுத்த பார்க்கணுங்க. இந்த குறிப்பிட்ட மருந்து வந்து மெயினாக வந்து பிரைமரி ஹைப்பர் கொலஸ்ட்ராலிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய மரபணு காரணமாக அதிகமான கொழுப்புகள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் மெயினாக உபயோகப்படுத்தப்படுது, எல்லாருக்கும் கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் சோம்பேறித்தனப்படாமல் நல்லா எக்ஸசைஸ் செஞ்சு சரியான உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட்டு உடல் எடையை ஆரோக்கியமாக குறைக்க பாருங்க. மருந்துகள் அப்படிங்கிறது கடைசியாக வச்சுக்கோங்க என்றைக்குமே. என்னதான் மருத்துவ முன்னேற்றங்கள் வந்தாலும் அது எல்லாருக்கும் தேவையில்லை.